ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வரலட்சுமி நோன்பு வருது இல்லையா? அதுக்காக ரொம்பவே வரலட்சுமி தேவிக்கு பிடிச்ச டிஷ்ஷான Vettrilai Payasam தான் பார்க்க போகிறோம். Vettrilai Payasam ரொம்பவே சுலபமானதுங்க. இந்த வெற்றிலை பாயசத்துக்கு தேவையான பொருள் பார்த்துருங்க. பாதாம் வந்து நான் ரெண்டு பேருக்கு செய்யறதுக்காக ரெண்டு ஸ்பூன் தான் ஊற வச்சேன் பாதாம் பிசுன்னு. அது பாருங்கள், நல்லா ஒரு பவுல் நிறைய ஊறி வந்திருக்கு. பால் வந்து ஒரு அரை லிட்டர் பசும்பால், தூய்மையான பசும்பால் எடுத்திருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்க்க போகிறோம். அதோட முந்திரி, பாதாம், பிஸ்தா ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. வீட்டில் எவ்வளோ இருக்கோ தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் இரநூறு எம்எலுக்கு ரெண்டு வெற்றிலை, அந்த மாதிரி நான் ரெண்டு டம்ளருக்கு நாலு வெற்றிலை எடுக்கிறேன். இவ்வளோ தான் தேவையான பொருள். இதை வச்சு நம்ம Vettrilai Payasam செய்ய போகிறோம். கால்சியம் சத்து நிறைஞ்சதுங்க. வரலட்சுமி நோன்பு அந்த மாதிரி வெ வெள்ளிக்கிழமையில் ஒரு அஞ்சு பேருக்காவது இதை நம்ம சாமியாண்ட படைச்சி கொடுத்தோம்னா தெய்வீக அருள் நிறையவே நமக்கு கிடைக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பால் காய்ச்சறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துருங்க. அந்த பாத்திரத்தை வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வச்சுருங்க. பால் தண்ணிக்கு சேர்க்காம கொஞ்சம் திக்னஸாக காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வெற்றிலையை பிரித்து நல்லா நரம்பு இல்லாமல் பிரித்து நம்ம ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வெற்றிலையை பிரித்து எடுத்துருங்க. Vettrilai பாயசம்னா வெற்றிலையோட சாறு தான் சேர்ப்பாங்க. கால்சியம் நமக்கு கை கால் வலி அதுக்கெல்லாம் வந்து கால்சியம் சத்து நிறைஞ்சது, தெய்வீகமாக அம்சம் நிறைஞ்சதுங்க இது. பழைய காலத்திலலாம் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினது. இப்போ எல்லோருமே மறந்துட்டோம். சரி, வரலட்சுமி நோம்புக்காவது நம்ம வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக படைச்சிடுங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கணும். நாலு நாளாக பிரித்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இதை வடிகட்டி சாறு எடுத்துக்கலாம். இனிப்புக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்க்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகர் வேணும்னா சேர்த்துக்குங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா உடம்புக்கு கொஞ்சம் நல்லது, அதுக்காக தான். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெற்றிலை சாறு பாயசத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பால் நல்லா கொதிச்சிடுது. பால் நல்லா கொஞ்சம் சுண்டை காய்ச்சிக்கோங்க. இப்போது நம்ம முந்திரி திராட்சை எல்லாம் கொஞ்சம் நெ லேசாக பொன்னிறமாக வறுத்துக்கலாம். லேசாக நெய் விட்டுக்கலாம் அதுக்காக.
நீங்கள் பாதாம், முந்திரி, பிஸ்தா உங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சும்மா கோல்டன் நிறமாக வறுத்தா போதும். பால் நல்லா சுண்டி காஞ்சதும் இந்த எடுத்து வச்ச பாதாம் பிசினை இதோடு சேர்த்துருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும். இளநீர் பாயாசம் எவ்வளோ ஃபேமஸோ அதே அளவு தான் இந்த பாயாசம், வெற்றிலை பாயாசமும் ஃபேமஸ். இது கூடவே நம்ம இனிப்புக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துடுறோம். அதோட எடுத்து வச்ச வெற்றிலை சாறு பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொதிக்க விட்டுருங்க. இன்னும் குங்குமப்பூ சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். உடல் மெலிஞ்சவங்களாம் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த கால்சியம் சத்து நிறைஞ்ச வெற்றிலை பாயாசம் எல்லாரும் செஞ்சு வீட்டுக்கு வரவங்களுக்கெல்லாம் வரலட்சுமி நோம்புக்கு பரிமாறுங்க. வீட்டில் சுபிக்ஷமாக இருக்கணும்னா இந்த மாதிரி பாயாசம் பண்ணி கொடுத்து அசத்துங்க. டேஸ்ட்டுக்காக ஒரு துளி சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு தான் சேர்க்கணும், ஏன்னா இனிப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். இளநீர் பாயாசமும் தோற்று போயிடும், எல்லா பாயாசமும் தோற்று போயிடும். அவ்வளோ சூப்பரான இந்த வெற்றிலை பாயாசம் நீங்களும் செய்யுங்க. என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த பாயாசம் பரிமாற தயாராகிடும். இப்போ பாயாசம் ரெடி ஆகிடுது. இந்த வதக்கி வச்ச முந்திரி, திராட்சை மற்றும் பிஸ்தா எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். வாசம் வீடே மணக்குது. இப்போது பரிமாறலாம். சூப்பரான சுவையான ஹெல்த்தியான இந்த வெற்றிலை பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. Bye bye friends.